உள்ளாட்சி அரசு செய்தியால் இணைவோம்.
வணக்கம். உள்ளாட்சி அரசு செய்திகள் வாசிப்பது சரவணன். கோவையில் நடைபெற்ற முத்தமிழறிஞர் கலைஞர் நினைவு நூலக திறப்பு விழாவில் அமைச்சர் SP வேலுமணிக்கு திமுக எம்எல்ஏ நா. கார்த்திக் சவால். கோவையில் முத்தமிழறிஞர் கலைஞர் நினைவு நூலகத்தை நா. கார்த்திக் சட்டமன்ற உறுப்பினர் திறந்து வைத்தார். அப்போது பேசிய கோவை மாநகர் மாவட்ட பொறுப்பாளரும் சிங்காநல்லூர் சட்டமன்ற உறுப்பினருமான நா. கார்த்திக், தைரியம் இருந்தால் திராணி இருந்தால் அமைச்சர் SP வேலுமணியால் மாநகராட்சி தேர்தலை நடத்த முடியுமா என்று சவால் விடுத்தார். கோவை சீரநாயக்கன்பாளையத்தில் மாநகர் மாவட்ட பிரதிநிதி ஜெயசங்கர் தலைமையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் முத்தமிழறிஞர் கலைஞர் நினைவு நூலகத்தை மாநகர் மாவட்ட பொறுப்பாளர் நா. கார்த்திக் சட்டமன்ற உறுப்பினர் ரிப்பன் வெட்டி திறந்து வைத்து இனிப்புகள் வழங்கினார். தொடர்ந்து நடைபெற்ற கூட்டத்தில் நடந்து முடிந்த உள்ளாட்சி தேர்தலில் அதிமுக குளறுபடிகளை செய்து பல இடங்களை கைப்பற்றியதாக கூறிய நா. கார்த்திக் சட்டமன்ற உறுப்பினர், கோவை மாநகராட்சி தேர்தலில் 100 வட்டங்களையும் திமுக கைப்பற்றும் என்று கூறினார். மேலும் உள்ளாட்சி அமைப்புகளுக்கான தேர்தல் என்பது ஊராட்சி, பேரூராட்சி, நகராட்சி, மாநகராட்சி என்று ஒரே கட்டமாக நடத்தியிருக்க வேண்டும். ஆனால் உள்ளாட்சித்துறையில் மாபெரும் ஊழல் நடந்திருப்பதால் ஊரக உள்ளாட்சிகளுக்கு மட்டுமே தேர்தல் நடந்தது. ஆட்சி அதிகாரம் அனைத்தும் இருந்தபோதும் கூட எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான ஆளும் கட்சி தோல்வியை சந்தித்துள்ளது. ஒருவேளை உள்ளாட்சி அமைப்புகளுக்கான தேர்தல் ஒரே கட்டமாக நடந்திருந்தால் முதல்வர் எடப்பாடி பழனிசாமி கோட்டையிலேயே இருந்திருக்க முடியாது. மேலும் கோவை மாநகராட்சியில் பாதாள சாக்கடை பணிகள் முழுமையடையவில்லை, குடிநீரை தனியார் நிறுவனமான சுயஸ் நிறுவனத்திற்கு தாரை வார்த்து விட்டனர் போன்ற மாநகராட்சி அவலங்களை பொதுமக்களுக்கு எடுத்துரைக்கும் வண்ணம் பேசினார். இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட பொறுப்புக்குழு உறுப்பினர்கள் நாச்சிமுத்து, குப்புசாமி, பொதுக்குழு உறுப்பினர் மூமாசா முருகன், பகுதி கழக பொறுப்பாளர் சண்முகசுந்தரம், கிளை செயலாளர் தங்கவேல், கணேசன், ஆனந்தன், ரமேஷ் பாபு, சவுந்தரராஜன், அறிஞர் அண்ணா நற்பணி மன்றம் நிர்வாகிகள் கோபாலன், பிரபு, ரமேஷ்குமார், விஜயகாந்த், சக்திவேல் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உள்ளாட்சி அரசு செய்திகளை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். தொடர்ந்து பெல் பட்டனையும் பிரஸ் செய்யுங்கள்.
மாநகராட்சி இங்க இருக்கிறவங்க நம்ம எல்லாமே மாநகராட்சி பகுதியை சார்ந்தவர்கள். நம்முடைய மாநகராட்சி பகுதியிலே குனியமுத்தூர் பகுதியிலே வசிப்பவர் தான் உள்ளாட்சித்துறை அமைச்சர். உள்ளாட்சித்துறை அமைச்சருக்கு இந்த கூட்டத்தின் மூலமாக நான் ஒரு வேண்டுகோளை வைக்கின்றேன். தைரியம் இருந்தால் மாநகராட்சியினுடைய தேர்தலை அறிவியுங்கள். மாநகராட்சியில 100 வார்டு இருக்கு. 100 வார்டுகளிலும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணி மகத்தான வெற்றி பெறும் என்பதை மக்கள் வந்து ஓட்டு போட காத்துட்டு இருக்கிறார். இந்த ஆட்சிக்கு எதிராக.